யூடியூப் இதெல்லாம் வருது வாட்ஸ்அப்லாம் வருது இதெல்லாம் வந்து அதை பத்தி கோவப்பட்டு இருந்தார் வேறு எண்ணெயில் அப்படி போடுறாங்க சொல்லி போட்டு அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாராட்டணும் யாரை பாராட்டணும்னா திமுக ஐடிவிக்கு பாராட்டணும் பாரதிய ஜனதா ஐடிவிக்கு பாராட்டணும் அதாவது நடக்க அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி கிளம்பியிருக்கும் இருக்கிற இல்லாத மாதிரி கிளம்பியிருக்கு திமுக கூடாது பாத்தீங்கன்னா தெரியும் யாரு இது பண்ணிருக்கேன்னு சொல்லி நம்ம ஐடிவிங்க என்னுடைய தம்பிகளை எடுத்து சொன்னாங்க அவங்களே பதில கொடுத்துறாங்க இத போய் நம்ம பேசுறதே நம்ம நேரம் வேஸ்ட் நினைக்கிறோம் அதாவது திமுக அண்ணாத்துக்கு ஒண்ணு சேருமா வேற காங்கிரஸ் பிஜேபி ஒண்ணு சேருமா அப்ப இதை பத்தி நீங்க பேசிகிட்டு இருக்கீங்க இதெல்லாம் போய் இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களை பேச வைக்கிறதுக்காக செய்யறது இல்லையா இத பொறுத்தளவுக்கு அதாவது அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நானே ரத்தம் கொடுப்பேன் விபத்துல காயப்பட்டவங்க இந்த ரத்தம் போய் சேரணும் அம்மாவுடைய பிறந்த நாள் புனித பிறந்த ரத்தம் ஆகணும் நான் முந்த நாள் தான் ரத்தம் பிளட்டு கொடுக்குறேன் அம்மா பிறந்த நாள்ல அடுத்த நாள் பார்த்தா நான் வந்து இந்த எம்ஐ போடுறாங்க தங்கமணி போடுறாங்க போடுறாங்க இதெல்லாம் என்னன்னா அதாவது இது வந்து அதிமுக பொறுத்த அளவுக்கு நம்முடைய தாய் வீடு நம்முடைய கட்சி எல்லாரும் தாய் வீட்டுக்கு தான் வருவாங்க ஒழிய யாரும் தாய் வீடு இருந்து போக மாட்டாங்க நல்ல அது மட்டும் இல்ல இது மிகப்பெரிய கட்சி அதாவது கிட்டத்தட்ட

கட்சி தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க அம்மரஞ்சன் கேட்டுக்கிற இதெல்லாம் டோன் கேள்வி விட்டு போயிருங்க இதெல்லாம் ஒரு கவலையப்படாதீங்க அவ்வளவுதான் நம்ம தொண்டர்களுக்கு தெரியும் அவளை பத்தி நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும் மக்களுக்கு தெரியும்